ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Lakshmi Ruchi Nalabagam. எல்லோரும் எப்படி இருக்கீள்? அனைவருக்கும் இனிய vasanthapanchami நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது வளம் தரும் vasanthapanchami வரலாறு, முக்கியத்துவம், தேதி மற்றும் நேரம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, பிற மாநிலங்களின் vasanthapanchami கொண்டாட்டம், இதெல்லாம் தான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போ தான் நம்ம சேனலில் புதுசாக பார்க்குறவாளா இருந்தால் லக்ஷ்மி ருச்சி நலபாகம் சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற ஆல் பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்கோ வீடியோக்குள்ளே போகலாம். vasanthapanchami என்பது வசந்த காலத்தில் வருகையை நினைவு கூறும் ஒரு பிரபலமான இந்திய பண்டிகையாகும். இந்த பண்டிகை சரஸ்வதி பூஜை என்றும் அழைக்கப்படுகிறது. இது ஞானம், அறிவு, கலை மற்றும் கலாச்சாரத்தில் தெய்வமான சரஸ்வதி தேவியின் ஒரு நினைவு சின்னமாகும். இந்த புனிதமான பண்டிகை மகிழ்ச்சி, உற்சாகம் மற்றும் பக்தியால் குறிக்கப்படுகிறது. ஹரியானா மற்றும் பஞ்சாபின் கடுகு வளையல்களை அடையாளப்படுத்த மக்கள் மஞ்சள் நிற உடை அணிவார்கள். முதல் முறையாக பள்ளிக்கு செல்லும் குழந்தைகள் இந்த நாளில் சரஸ்வதி பூஜைக்கு முன் தங்கள் முதல் வார்த்தைகளை எழுத ஊக்குவிக்கப்படுகிறார்கள். vasanthapanchami சரஸ்வதி தேவியை வழிபடுவதன் மூலம் கொண்டாடப்படுகிறது. இந்த வருடம் vasanthapanchami ஜனவரி இருபத்தி மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அதிகாலை இரண்டு இருபத்தி எட்டு மணிக்கு தொடங்கி ஜனவரி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று அதிகாலை ஒன்று நாற்பத்தி ஆறு மணிக்கு தொடரும். vasanthapanchami முகூர்த்தம் காலை ஏழு பதினைந்து முதல் மதியம் பன்னிரெண்டு ஐம்பது வரை. அடுத்ததாக வசந்த பஞ்சமியின் வரலாறு பற்றி தெரிந்து கொள்ளலாம். vasanthapanchami கொண்டாட்டங்களுக்கு பின்னால் உள்ள காரணத்தை சுற்றி நிறைய கதைகள் உள்ளன. vasanthapanchami பாரம்பரியமாக பிரம்மாவின் துணைவியார் மற்றும் கற்றல், கலைகள் மற்றும் இசையின் தெய்வமான தேவி சரஸ்வதியுடன் தொடர்புடையது. இருப்பினும் புராணத்தின்படி காமதேவ் மகாதேவ் மற்றும் தேவி பார்வதியை ஒன்றிணைப்பதில் முக்கிய பங்கு வகித்தார். புராணத்தின்படி பார்வதி தேவி காமதேவனின் உதவியை நாடி சிவனை அவரது ஆழ்ந்த தியானத்திலிருந்து எழுப்பினார். பார்வதி தேவி வேண்டுகோளின் பேரில் காமதேவன் ஒரு கரும்பு வில்லையும் ஒரு மலர் அம்பையும் பயன்படுத்தி சிவனின் கவனத்தை பொருள் முதல்வாத உலகிற்கு ஈர்த்தார். இந்த செயலால் கோபமடைந்த சிவபெருமான் காமதேவரை எரித்து சாம்பலாக்க தனது மூன்றாவது கண்ணை திறந்தார். பின்னர் ரதி கடுமையான தவம் செய்து தனது கணவரை மீண்டும் உயிர்ப்பிக்க சிவபெருமானின் ஆசிகளை பெற்றார். சுருக்கமாக சொன்னால் இந்த நிகழ்வு சிவன் வைராகிய நிலையிலிருந்து கிரகஸ்த நிலைக்கு திரும்புவதை குறிக்கிறது. வசந்த பஞ்சமியின் முக்கியத்துவம். இந்தியா என்பது கலாச்சாரம், அமைதி மற்றும் மக்களிடையே ஒருமைப்பாடு என்ற உணர்வை பிரதிபலிக்கும் ஒரு நாடு. இது பண்டைய காலங்களிலிருந்து இந்திய வாழ்க்கை முறையாக இருந்து வருகிறது. நமது கலாச்சார விழுமியங்களும் பழங்கால மரபுகளும் இதற்கு சாட்சியமளிக்கின்றன.
இந்த மரபுகள் மற்றும் சடங்குகளை தவிர இயற்கையின் மகிமையை கொண்டாடும் பண்டிகைகள். இந்தியா vasanthapanchami அத்தகைய ஒரு இந்திய பண்டிகை ஆகும். தெற்கில் ஸ்ரீ பஞ்சமி, இங்கு ஸ்ரீ என்பது தெய்வீகத்தின் ஒரு அம்சத்தை குறிக்கிறது. கிழக்கில் சரஸ்வதி பூஜை மற்றும் வடக்கில் vasanthapanchami என்று அழைக்கப்படும் இந்த பண்டிகை வசந்த காலத்தின் தொடக்கத்தை குறிக்கிறது. இந்து நாட்காட்டியின்படி இது மக மாதத்தின் ஐந்தாம் நாளில் கொண்டாடப்படுகிறது. vasanthapanchami வருகையுடன் நாற்பது நாட்கள் vasanthapanchami கொண்டாட்டங்களை தொடர்ந்து வரும் ஹோலி பண்டிகைக்கு மக்கள் திட்டமிடத் தொடங்குகிறார்கள். மக்கள் தாங்கள் வசிக்கும் இடத்தை பொறுத்து பல்வேறு வழிகளில் வசந்த பஞ்சமியை கொண்டாடுகிறார்கள். உதாரணமாக, இந்த புனிதமான நாளில் பல இந்துக்கள் சரஸ்வதி தேவியை வணங்குகிறார்கள். அவர் அதன் தூய்மையான வடிவத்தில் படைப்பு, சக்தி மற்றும் சக்தியாக கருதப்படுகிறார். இந்து நம்பிக்கைகளின்படி கைவினை, கற்றல், அறிவு மற்றும் கலையின் இந்து சின்னமான சரஸ்வதி தேவி இந்த நாளில் பிறந்தார். இதனால்தான் சரஸ்வதி தேவியை பல இடங்களில் வழிபடுகிறார்கள். vasanthapanchami என்பது சரஸ்வதி தேவிக்கு அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு இந்திய பண்டிகையாகும். இந்த தெய்வம் சக்தி, இசை, அறிவு, மொழி மற்றும் கலைகளின் தெய்வம். இந்துக்களின் மாக் மாதத்தின் ஐந்தாம் நாளில் vasanthapanchami கொண்டாடப்படுகிறது. மேலும் அதன் தேதி ஆண்டுதோறும் மாறுபடும். vasanthapanchami மிகுந்த ஆர்வத்துடனும் மகிழ்ச்சியுடனும் கொண்டாடப்படுகிறது. மேலும் நாடு முழுவதும் சிறப்பு நிகழ்வுகள் நடத்தப்படுகின்றன. இந்த நாளில் வசந்த காலத்தின் வருகையை கொண்டாட பட்டம் பறக்க விடுவது ஒரு சிறப்பு ஈர்ப்பாகும். மக்கள் மஞ்சள் நிற உடை அணிவார்கள், தனித்துவமான உணவுகளை தயாரிப்பார்கள், இனிப்புகளை பரிமாறிக்கொள்வார்கள், தங்கள் வீடுகளை மஞ்சள் நிறத்தில் அலங்கரிப்பார்கள். vasanthapanchami அனுசரிப்பு. சரஸ்வதி தேவிக்கு கடுகு மற்றும் சாமந்தி பூக்களுடன் வெள்ளை மற்றும் மஞ்சள் நிற ஆடைகளில் பறக்கும் பட்டங்கள். குழந்தைகளுக்கான வித்யா ஆரம்பம், பள்ளிகள் மற்றும் கல்லூரிகளில் சரஸ்வதி பூஜை, புதிய முயற்சிகளை தொடங்குதல், குறிப்பாக கல்வி நிறுவனங்கள் மற்றும் கல்லூரிகள், இறந்த குடும்ப உறுப்பினர்களுக்கு பித்ரி தர்ப்பணம். பிற மாநிலங்களில் vasanthapanchami கொண்டாட்டம். இந்தியா ஒரு பன்முகத்தன்மை கொண்ட நாடு. இந்தியாவின் சில முக்கிய மாநிலங்களில் vasanthapanchami கொண்டாட்டங்களின் விளக்கங்களை பற்றி இப்பொழுது தெரிந்து கொள்ளலாம். பிரிஜில் vasanthapanchami. மதுரா மற்றும் பிருந்தாவன கோவில்களில் vasanthapanchami கொண்டாட்டங்கள் கொண்டாடப்படுகின்றன. மேலும் பிரிஜில் ஹோலி கொண்டாட்டங்களின் தொடக்கத்தை குறிக்கின்றன. பெரும்பாலான கோவில்கள் vasanthapanchami அன்று மஞ்சள் பூக்களால் அலங்கரிக்கப்படுகின்றன. வசந்த காலத்தின் வருகையை கொண்டாட சிலைகள் மஞ்சள் நிற ஆடைகளால் அலங்கரிக்கப்படுகின்றன. இந்த நாளில் பிருந்தாவனத்தில் உள்ள புகழ்பெற்ற ஷா பிகாரி கோவிலில் உள்ள வசந்தி அறைக்குள் பக்தர்கள் நுழையலாம். பிருந்தாவனத்தின் ஸ்ரீ பாங்கே பிகாரி கோவிலில் உள்ள பூசாரிகள் பக்தர்கள் மீது அபீர் மற்றும் குலால் ஆகியவற்றை வீசுவதன் மூலம் ஹோலி கொண்டாட்டங்களை தொடங்குகிறார்கள். ஹோலிகா தகன சடங்குகளுக்காக அடுத்த நாற்பத்தி ஒரு நாட்களில் குழிகளை தோண்டி கழிவு மரம் மற்றும் உலர்ந்த மாட்டு சாணம் நிரப்பப்பட ஹோலி தண்டத்தை ஒரு மரக்குச்சி நிறுவ ஹோலிகா தகன பந்தலை தயாரிப்பார்கள். பஞ்சாப் மற்றும் ஹரியானாவில் vasanthapanchami கொண்டாட்டம். இந்த பண்டிகையின் சிறப்பை நினைவுகூரும் வகையில் பஞ்சாப் மற்றும் ஹரியானாவில் பட்டம் விடுகிறார்கள். வீடுகளில் பெண்கள் மீத்தே சாவல், மக்கே கி ரொட்டி மற்றும் சர்சோகா சாக் போன்ற சுவையான உணவுகளை தயாரிக்கிறார்கள். ஒடிசாவில் vasanthapanchami கொண்டாட்டம். ஒடிசாவில் உள்ள மக்கள் vasanthapanchami அன்று சரஸ்வதி கோவில்களில் புதிய மஞ்சள் நிற பூக்களை சமர்ப்பிக்கிறார்கள். மேற்கு வங்காளத்தில் vasanthapanchami எவ்வாறு கொண்டாடப்படுகிறது? வங்காளத்தில் சரஸ்வதி பூஜை கொண்டாடப்படுகிறது. இந்த நாளில் குழந்தைகள் அனைத்து பூஜை சடங்குகளையும் திட்டமிட்டு நிறைவேற்றுகிறார்கள். பூஜைக்கு பிறகு அவர்கள் தங்கள் குடும்பத்தினருடன் மகிழ்ச்சியாக இருக்க வெளியே செல்கிறார்கள். பள்ளிகள், கல்லூரிகள் மற்றும் பிற நிறுவனங்களிலும் சரஸ்வதி பூஜை விழாவை நினைவுகூரும் வகையில் நடத்தப்படுகிறது. பெண்கள் பொதுவாக மஞ்சள் நிற புடவைகளை அணிவார்கள். ஆண்கள் மஞ்சள் வேட்டிகள் மற்றும் பைஜாமாக்களை அணிவார்கள். இதனுடன் மக்கள் ராஜ்போக் மற்றும் பாயேஷ் போன்ற பல்வேறு வகையான சுவையான உணவுகள் மற்றும் இனிப்புகளை தயாரிக்கிறார்கள். அஸ்ஸாமில் vasanthapanchami கொண்டாட்டம். அஸ்ஸாமில் வசந்த பஞ்சமியுடன் தொடர்புடைய சடங்குகள் மற்றும் மரபுகள் அதிகாலையிலேயே கடைபிடிக்கப்படுகின்றன. மக்கள் வழக்கமாக அதிகாலையில் எழுந்து சுத்தம் செய்து வீட்டு வேலைகளை செய்வார்கள். முக்கியமாக தங்கள் வீடுகளில் சன்னதி பகுதியை சுத்தம் செய்வார்கள். சுத்தம் செய்வதுடன் பக்தர்கள் புதிய ஆடைகளை அணிந்து பூஜைக்காக கூடுவார்கள். சரஸ்வதி தேவியின் விருப்பமான நிறம் மஞ்சள் என்று நம்பப்படுகிறது. எனவே vasanthapanchami அன்று அவரது பக்தர்கள் மஞ்சள் நிற உடைகளையே அணிவார்கள். vasanthapanchami என்பது ஒரு நல்ல நாள். இந்த குறிப்பிட்ட நாளில் சரஸ்வதி தேவி பிரம்மாவின் மனதில் இருந்து எவ்வாறு அவதரித்தார் என்பதை வேதங்கள் மக்களுக்கு தெரிவிக்கின்றன. இதனால் மாணவர்கள் கலை, இசை, அறிவு மற்றும் ஞானத்தின் தெய்வத்தை வழிபடுவது சிறந்தது. vasanthapanchami சரஸ்வதி தேவியின் பிறந்த நாளாக குறிக்கப்படுகிறது. இதனால் இந்த விழாவிற்கு சரஸ்வதி ஜெயந்தி என்றும் பெயர் வந்தது. இந்த நாள் வசந்த காலத்தின் வருகையையும் குறிக்கிறது.
இந்த வளம் தரும் vasanthapanchamisirappu வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. என்னுடைய lakshmiruchinalabagam சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Thank you, bye.